Tamil Thagaval YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமாக பல பயனுள்ள தகவல் நம்ம வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த +2 பொதுத் தேர்வு மார்ச் மாதம் 2019 +2 பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வெளிவர இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட ரிசல்ட் வெளிவந்ததுக்கப்புறம் ரிசல்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ஏதேனும் ஒரு இரு பாடங்களில் வந்துட்டு தவறி இருந்தீங்க, அதாவது Failஆ ஆகிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த காரணங்களை கொண்டும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காகவே அடுத்து உடனடியாக துணைத் தேர்வு தேதிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால் ஃபெயிலான மாணவர்கள் தோன்று விட வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் ஜூன் மாதம் 2019ஆம் வருடம் வந்து நடைபெற இருக்க துணைத் தேர்வு வந்து எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கேலண்டர் இயர், அதாவது இந்த எஜுகேஷன் 2019 to 2020 education இயரில் வந்துட்டு நீங்கள் விரும்பக்கூடிய கல்லூரிகள் மற்றும் நீங்கள் விரும்பக்கூடிய படிப்புகள் வந்து மேற்கொண்டு படித்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறலாம். அதனால் இந்த வீடியோவை ஸ்டார்டிங் டு எண்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத கேளுங்க. ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோங்கிறது உங்களுக்கு புரியாமல் போகும். அரசு தேர்வுகள் இயக்கம் நடைபெற்ற மார்ச் 2019 மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதிய பள்ளி மாணாக்கர் மற்றும் தனி தேர்வர்கள் தேர்வு முடிவுகள் மேல்நிலை முதலாம் ஆண்டு மார்ச் ஜூன் பருவத் தேர்வுகளில் தேர்ச்சி பெறாத பாடங்களை மார்ச் 2019 பருவத் தேர்வு எழுதிய தேர்வுகளில் தேர்வு முடிவு ஆகியவை 19/4/2019 அன்று காலை 9:30 மணிக்கு வெளியிடப்படுகிறது என்று சொல்லியிருக்காங்க. அதே போல் கீழே குறிப்பிட்டுள்ள இந்த 3 வெப்சைட்டில் நீங்கள் போய் உங்களுடைய தேர்வு முடிவுகளை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க அதில் கூடுதலாக தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, உங்களுடைய +2 பொதுத் தேர்வு முடிவு வெளியிடும் தேதி மற்றும் நேரம், அதே போல் நீங்கள் வந்து உறுதிமொழி படிவை வந்துட்டு ஒன்று கொடுத்துருப்பீங்க. அதில் வந்துட்டு உங்களுடைய கைபேசி எண்ணை ஒன்று தெரிவிச்சிருப்பீங்க. அந்த எண்ணில் வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய தேர்வு முடிவுகள் வந்து சேரும். அதே போல் தேர்வு முடிவுகள் வந்துட்டு வந்த பிறகு உங்களுடைய நீங்கள் தேர்வு எழுதிய அந்த விடைத்தாளுடைய நகலை பெற வேண்டுமா, அல்லது நீங்கள் தேர்வு எழுதிய அந்த விடைத்தாளுக்கு மறுகூட்டல், அதாவது ரீடோட்டலிங் என்று சொல்வார்கள், அதை வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு செய்யணுமா. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீவேல்யூவேஷன், அந்த 3 ப்ராசஸ்க்கான அந்த டேட் சம்மந்தமாக அந்த நியூஸில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்துட்டு என்னென்ன டேட் வந்துட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை வந்துட்டு நான் இந்த வீடியோவில் ஐ கார்டு, டிஸ்கிரிப்ஷன் மற்றும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ வேணால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
அதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மேலும் இந்த பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளில் மதிப்பெண்களுடன் கூடிய தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னன்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு சிறப்பு துணைத் தேர்வுகள் ஜூன் 2019, அதாவது இந்த நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த மார்ச் மாதம் 2019 வருடம் பொதுத் தேர்வு எழுதிய +2 மாணவர்கள் ஏதேனும் ஒரு ஒரு பாடங்களில் வந்துட்டு நீங்கள் தவறு இருந்தீங்க, Failஆ இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான துணைத் தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 2019 வந்துட்டு நடக்க போகுது. அதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க ஃபுல்லாக பார்க்கலாம். மார்ச் 2019 மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத தேர்வர்கள் ஜூன் 2019 சிறப்பு துணைத் தேர்விற்கு விண்ணப்பிக்கும் முறை மற்றும் விண்ணப்ப தேதிகள் குறித்து விரைவில் தனியே அறிவிப்பு வெளியிடப்படும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி வெளிவர இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பேப்பர் ரீடோட்டலிங், ரீவேலுவேஷன் இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒருவேளை அந்த ப்ராசஸில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த சிறப்பு துணைத் தேர்வுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணக்கூடிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. அதுக்காக தான் இந்த கால அவகாசம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகு இந்த சிறப்பு துணைத் தேர்வுக்கு வந்துட்டு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புறீங்க அப்படின்னா அதுக்கான டேட் மற்றும் விண்ணப்பிக்கும் முறை குறித்தவங்க பின்னர் தெரிவிக்கப்படும் சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு சிறப்பு துணைத் தேர்வு 2019 நடைபெறும் தேதி என்ன? அதாவது இந்த சிறப்பு துணைத் தேர்வு உடனடியாக வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது வந்து இந்த +2 மாணவர்களுக்கான அந்த நடைபெறக்கூடிய டேட், அதாவது எந்தெந்த தேதியில் வந்துட்டு எக்ஸாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். ஜூன் 2019 மேல்நிலை இரண்டாம் ஆண்டு சிறப்பு துணைத் தேர்வு ஜூன் மாதம் 6ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரை வந்து இந்த சிறப்பு துணைத் தேர்வு வந்துட்டு நடைபெற இருக்கு. அதனால் பொதுத் தேர்வு எழுதிவிட்டு ஃபெயிலான மாணவர்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் ஜூன் மாதத்துக்குள்ளாவே உங்களோட எக்ஸாம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் உடனே கொஞ்சம் நாட்களுடைய கேப்பில் வந்துட்டு உங்களுக்கு இந்த தேர்வு முடிவுகள் வந்துட்டு அவங்க அறிவிச்சிருவாங்க. அதனால் நம்ம நீங்கள் இந்த காலாண்டு, அதாவது இந்த கல்வியாண்டுலேயே வந்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் மேற்படிப்பு மற்றும் கல்விக்கு வந்து நீங்கள் உங்களுடைய இதை தொடங்கலாம். அதனால் இந்த வீடியோவை இந்த ஒருவேளை இந்த +2 தேர்வு வந்து ஃபெயில் ஆயிரும் அப்படின்னு பயப்படக்கூடிய மாணவர்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு +2 வந்துட்டு ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஃபெயில் ஆகிட்டவங்கெல்லாம் ஒரு எதுவுமே கிடையாது. அதாவது பரீட்சையில் ஃபெயில் ஆனவங்க வாழ்க்கையில் நிறைய பேர் பாஸ் ஆகிருக்காங்க. அதனால் ஃபெயில் ஆகிட்டேன்னு எந்த வருத்தமும் நீங்கள் பட தேவையில்லை. இந்த வீடியோ கொடுத்த கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை +2 பொதுத் தேர்வு எழுதியிருக்கும் உங்களுடைய மாணவர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொடுத்த கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலை இது போல் அப்டேட் பண்ணக்கூடிய நியூஸ் வந்துட்டு உடனுக்குடன் கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள விடைவில் சந்திப்போம். நன்றி.